குண்டு குண்டா சூப்பராக போண்டா ரெடி ஆயிடுச்சு. ஸ்வீட் போண்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளார சாஃப்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பன்னு சாப்பிட்ற மாதிரி நல்லா மெத்துன்னு இருக்கும். செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும்ன்ட்டு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னா, பொண்ணு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். பசங்க இருப்பாங்க, பேர பசங்கள்லாம். அதுங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொண்டு போகணும்னு யோசிச்சேன்னா டக்குன்னு என்ன செய்யறதுன்ட்டு எனக்கு ஒரு யோசனையுமே வரல. எதை எடுத்தாலுமே லேட் ஆகும் செய்யறதுக்கு. அதை நம்ம செஞ்சு எடுத்துட்டு போகிறதுக்குள்ளே நைட்டு இருட்டிடும் நம்ம போகிறதுக்கு. இப்போ evening டைம் ஆயிடுச்சு. அதனால டக்குன்னு ஒரு ஸ்வீட் போண்டா ரெடி பண்ணியிருக்கேன். இது சூப்பராக இருக்கும். அந்த டீ கடையிலலாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, சாஃப்டாக ஒரு போண்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் ஈஸியாக செய்யலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு பத்தே பத்து நிமிஷம் போதும், போண்டா ரெடி ஆகிடும். சூப்பராக செஞ்சு நான் இப்போ கொண்டு போயிட்டு இருக்கேன். செம்மையாக இருக்குது. நான் இப்போ காமிக்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பால் பாலாக சூப்பராக இருக்குது. இது கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே திருப்பி போட்டு எடுத்துட்டோம்னா நல்லா பஞ்சு பஞ்சாக வந்துடும். அந்த போண்டாவே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி பசங்களுக்குலாம் கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். ஒன்றுமே செய்யாத வயிற்றுக்கு எதமான ஒரு உணவுன்னா இந்த ஸ்வீட் போண்டா தான். சூப்பராக இருக்கும். பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் சாப்பிடலாம். செம்மையாக இருக்கும். இது எப்படி மாவு கலக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் வீடியோவில் காட்டுறேன். அது மாதிரி கலந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு போண்டா சுட்டிங்க வச்சுங்க, சூப்பர் சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக போண்டா செஞ்சு சூப்பர் சூப்பராக சாப்பிடுங்க.
ஸ்வீட் போண்டா பண்ணுறதுக்கு அரை கிலோ மைதா எடுத்திருக்கேன். இது கோதுமையில் செஞ்சால் நல்லாயிருக்குமா அப்படின்னு கேட்டால் நான் செஞ்சது கிடையாது. கடையிலையும் அந்த மாதிரி செய்கிறது கிடையாது. இந்த மைதாவில் செஞ்சால் தான் அந்த பர்ஃபெக்டாக வரும். அரை கிலோ மாவுக்கு கால் கிலோ சர்க்கரை போட்டிருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ தேவையோ உங்கள் விருப்பப்படி போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக சர்க்கரையும் நாலு ஏலக்காவும் போட்டு நுணுக்கி போட்டிருக்கேன். அது மாதிரி கொஞ்சமாக உப்பு போடுறேன். ஒரு கால் ஸ்பூன் உப்பு, சோடா உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதில் வந்து முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணும், இட்லி மாவு. இட்லி மாவு நம்ம வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு மூணு கரண்டி அளவுக்கு போடுறேன். அரை கிலோவுக்கு மூணு கரண்டி போடுறேன். கரெக்டாக இருக்கும். கம்மியாக போட்டாலுமே ரெண்டு கரண்டி போடலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு இட்லி மாவு விட கொஞ்சம் கெட்டியாகவே பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸி பாருங்கள். ஏதாவது எக்ஸ்ட்ராவாக நம்ம எதுவுமே சேர்க்கலை. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு, அதுவும் கொஞ்சம் பொருள் தான் வச்சு நம்ம செய்ய போகிறோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. இட்லி மாவு பதத்துக்கு வச்சா கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கெட்டியாக போடுங்க. அது ரொம்ப ஓவராக கெட்டியாக இருந்தாலுமே போண்டா வந்து புசு புசுன்னு எம்பி வராது. இப்படி எழும்பி வரும் இல்லைங்களா புசு புசுன்னு, அது மாதிரி வராது. பஞ்சு மாதிரி அது பிரிஞ்சு வராது. கெட்டியாக இருக்கும். ரொம்ப ஓவர் கெட்டியாக இருந்துச்சுனாக்கா பிசைஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக அழகாக போடுங்க. இவ்வளோ பெருசு போட்டாலே புசு புசுன்னு நல்லா பஃபியாக வந்துடும். மேலே வந்து மிதந்து வந்துடும், பெருசாக வந்துடும்.
பத்து நிமிஷம் எதுக்கு ஊற வைக்கணும் அப்படின்னாக்கா அந்த சர்க்கரை அந்த சோடா உப்பு எல்லாமே போய் கலந்துரும். சர்க்கரையை வந்து நான் வந்து மிக்சியில் பொடி பண்ணி போடல பாருங்கள்.
சூப்பராக போண்டா நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு பாருங்க. கோல்டன் ப்ரௌன் வந்துச்சு பாருங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப வெளுத்த மாதிரி எடுத்தோம்னு வச்சுங்களேன், உள்ளார மாவு அப்படியே இருக்கும் அப்படின்ற ஒரு டவுட் நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதனால இந்த கலர் வந்தவொடனே எடுத்துங்க. ஓவரா கலர் மாற வேண்டாம், இந்த கலர் வந்தவொடனே எடுத்துங்க. பாருங்க, சூப்பராக இருக்கா போண்டா? அருமையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது.
இது மாதிரியே எல்லா மாவையுமே குட்டி குட்டி போண்டாவாக செஞ்சு இந்த மாதிரி செவக்க எடுத்துக்கோங்க. ரொம்ப செவக்க வேண்டாம், இந்த அளவுக்கு எடுத்திங்கனாலே உள்ள மாவு வெந்திருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அழகாக சுட்டு எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் இது. நல்லா ஆற வச்சு சாப்பிடும்போது உள்ளாரெலாம் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். நானும் எல்லா மாவையுமே போட்டு ரெடி பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேன். நான் வேக வேகமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். கிளம்பணும் வேறு. மணி இப்போவே அஞ்சரை ஆயிடுச்சு பாருங்கள். அப்புறம் இருட்டி போயிடும் போகிறதுக்கு. லேட் ஆகிறதுக்குள்ளே கிளம்பணும். நானும் இப்போ ரெடி பண்ணிட்டேன்.
சூப்பராக ஸ்வீட் போண்டா ரெடி பண்ணியாச்சு. டீ கடையில் இருக்கிற மாதிரியே இருக்கா பார்த்தா, அது மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் அப்படி தான், அதை விட கூட சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் ஹோம்மேடாக செய்கிறோம் பார்த்தீங்களா, அதனால் அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க கூட ஓவராக புளிச்ச மாவெல்லாம் போட்டுருவாங்க. நம்ம வந்து நம்ம வீட்டு இட்லி மாவெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் கரெக்டான பக்குவத்துக்கு சூப்பராக இருக்கும். நல்லா ஹெல்த்தி ஃபுட்டு, எல்லாருமே சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை அப்படியே செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.